அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே வந்துட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாள். செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய நாள். இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். கூடவே நமக்கு வளர்பிறை சஷ்டி திதியும் உண்டு. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு ஒரு உரிய திதி. இது உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். முருகப்பெருமான் வழிபாடு செவ்வாய்க்கிழமைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவம் வெள்ளிக்கிழமையும் கொடுக்கணும் அப்படின்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமையிலேயே இந்த சஷ்டி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டியில் நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ, அது பணமாக இருக்கலாம், திருமணம் கைகூடவா இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், நல்ல வேலை கிடைப்பதற்காக இருக்கலாம், சொந்த வீடு மனை அமைவதற்காக இருக்கலாம், என்னென்னவெல்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்தால் நம்ம வாழ்க்கை வந்து முழுமை பெறுமோ அதெல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் வேண்டி பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் கூடுதல் சிறப்பாக ஆணி திருமஞ்சனமும் இருக்குதுங்க. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நடராஜர் மற்றும் சிவகாமி அம்மனுக்கு உரிய இந்த நாளில் தீர்க்க சுமங்கலி யோகம் பெறுவதற்கும், நம்முடைய கணவர் நம்ம தவிர வேற எந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், நம்முடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் காலையில் குளிக்கும் தண்ணீரில் ஒரு பொருள் சேர்த்து குளிக்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. நாளைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் குளித்தாலும் சரி மறக்காமல் அந்த பொருளை சேர்த்து குளிங்க. மேலும் ஒரு மந்திரம் வந்து சொல்லியிருந்தேன், அதை வந்து நீங்கள் மூன்று முறை உச்சரிப்பதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கையானது கட்டாயம் வந்து நிறைவேறும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னதையுமே ஞாபகத்துக்கு வருவது அறுபடை வீடுகள் தான், அதாவது ஆறு வீடுகள். மேலும் முருகப்பெருமானை எடுத்து வளர்த்துனவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஆறு கார்த்திகை பெண்கள் தான். அப்போ ஆறு அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. மேலும் சுக்கிர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமையாக இது இருக்குது. சுக்கிர பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது ஆறு. மேலும் முருகப்பெருமானுக்கு ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ட்டு ஒரு மந்திரம் கூட இருக்கு. அப்போ ஆறு அப்படிங்கிறது இங்கே ரொம்ப விசேஷமாக வந்துட்டு பார்க்கப்பட்டு வருது. இந்த பரிகாரத்திற்கும் இந்த ஆறுங்கிற எண்ணுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இந்த பரிகாரத்தை எதற்காகவெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வந்து யாருக்கு என்ன தேவையோ அதை வந்து கேட்கும்போது உடனே வந்து நிறைவேற்றி தருவார் அப்படின்னே வந்து சொல்லலாம். எந்த மாதிரி நம்ம சிம்பிளாக வழிபட்டாலுமே அவர் வந்து ஏற்றுக்கிட்டு நம்முடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி தருவார். எந்த அளவுக்கு வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்யறதுல முருகப்பெருமான் மனம் குளிவாரோ அதை விட அதிகமாக வந்து அவருடைய மந்திரங்களை நம்ம உச்சரிக்கும் போது வந்து மனமகிழ்வார் அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க அவருக்குரிய ஒரு எளிய மந்திரத்தை, ஏன் ஓம் முருகன் கூட ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, அதை நம்ம மனமுருகி சொன்னோம் அப்படின்னாலே உடனே வந்து உதவி செய்வார் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இது பூஜை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் வந்து செய்யக்கூடாது. ஒருவேளை பீரியட்ஸ் ஆனால் அஞ்சாவது நாளாக இருந்துச்சு அப்படின்னா வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தலைக்கு குளிச்சுட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது நேரம் காலம் நீங்கள் எதுவுமே வந்துட்டு பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன். சுக்கிர ஓரை நேரம் அப்படிங்கிறது வந்து சிறப்பு. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை நேரம். காலையில் எந்த திதி இருக்குதோ அதுதான் அந்த நாள் முழுவதும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சஷ்டி திதி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு காலையில் பத்து மணி இருபது நிமிடங்களுக்கே தொடங்கிடுச்சு. நாளைக்கு நமக்கு பன்னிரெண்டு பதினைந்து வரைக்கும் தான் இருக்குது. இருந்தாலும் நாம் வந்து அதைய சஷ்டி திதியாகவே கணக்கெடுத்துக்கிட்டு இந்த வழிபாட்டையும் பரிகாரமும் வந்து செய்யலாம். ஏன்னா கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் விசேஷமான பூஜையெல்லாம் நடக்கும். அதனால நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செய்வதற்கு முன்னாடி உங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சுன்னா அதை தூய்மைப்படுத்திட்டு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச ஏதேனும் ஒரு நிவேதனம் சிம்பிளாக வந்துட்டு வைங்க. செவ்வரளி மலர் சூட்டுங்க, இல்லைன்னா மல்லிகை மலர் வந்து சூட்டுங்க. நெய் தீபம் வந்து ஏற்றி வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. சிலை வச்சுருந்தீங்கன்னா கட்டாயம் வந்துட்டு நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க, பால் அபிஷேகமாவது செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வேல் வச்சுருந்தீங்கனாலும் அந்த வேலுக்கும் வந்துட்டு அபிஷேகம் வந்து செய்யுங்க, அலங்காரம் வந்து செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு பூஜை அறையில் உட்காந்துக்கிட்டாலும் சரி, இல்லை வெளியில் ஹாலில் உட்காந்துக்கிட்டாலும் சரி, கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த தீபம்லாம் எரியும் போதே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எந்த கோரிக்கை வந்து உங்களுக்கு நீண்ட நாளாக நிறைவேறாமல் தள்ளிட்டே போயிட்டுருக்குதோ அதையெல்லாம் நீங்கள் இப்போ நான் சொல்கிற முறையில் கேட்கும்போது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அது எப்பேற்பட்ட முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, முருகன் நினச்சா முடியாததுங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்துட்டு கேளுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. காட்டன் துணியாக இருக்கிறது நல்லது. இல்லைன்னா இப்போ ப்ளவுஸ் பிட்டுக்கெல்லாம் நம்ம லைனிங் கிளாத் வாங்குறோம் இல்லையா, அதில் ஒரு சிவப்பு நிறம் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நல்லது தான். ஒரு இருபது ரூபாய் வரும். அதை வந்துட்டு நீங்கள் சதுர வடிவில் சின்னதாக வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க.
சிவப்பு நிறம் இல்லை அப்படிங்கிறவங்க மஞ்சள் நிறமும் வந்து பயன்படுத்தலாம். இருந்தாலும் சிவப்பு பயன்படுத்தும் போது உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு பலன் கிடைக்கும். அடுத்தது அந்த துணியை விரித்து வச்சுட்டு ஆறு ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரூபாய் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இது வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. மேலும் ஒரு ரூபாயை பயன்படுத்தி எந்த பரிகாரம் செஞ்சாலும் உடனடி பலனே கிடைக்கும். அதுவும் குறிப்பிட்ட ஒரு கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா ஒரு ரூபாய் நாணயம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறுங்கிற எண்ணிக்கைக்கான காரணம் நான் முன்பே சொன்ன மாதிரி முருகப்பெருமானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போதும் ஆறு, சுக்கிர பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போதும் ஆறு. அதனால தான் இங்கே ஆறு ஒரு ரூபாய் வந்துட்டு நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த ஆறு நாணயத்தையும் அந்த துணியில வந்து வச்சிடுங்க. இது கூட ஒரே ஒரு சந்தனம் வந்து வைங்க. இப்போ சந்தனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கும் பிரியமான பொருள், அதே சமயத்தில் மகாலட்சுமி தாயாருக்கும் பிரியமான பொருள். மேலும் சந்தனத்தை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் நம்ம செய்யும் போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். சந்தனம் பார்த்தீங்கன்னா இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வில்லையா மாதிரி இருக்குது இல்லையா, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு ஒரு வெள்ளை எடுத்து அது மேலே வந்துட்டு வைங்க. இப்போ வந்து அதை நீங்கள் அந்த துணியில் ஒரு ஓரத்தையே கட் பண்ணி ஒரு சின்ன முடிச்சியாக போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வெள்ளை நூலை பயன்படுத்தி கட்டிக்கிட்டீங்கனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஒரு சின்ன முடிச்சியை வந்து கட்டிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு கையிலையும் இந்த முடிச்சியை வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய நிறைவேறாமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்குது இல்லையா, இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு எது வந்து வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு கோரிக்கையை வந்துட்டு நீங்கள் இங்கே நிறைவேறணும்னு சொல்லி மனதார முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் ஆணி திருமஞ்சனமாக இருக்கிறதுனால சிவபெருமானையும் நீங்கள் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு சகலத்திலையும், அதாவது பணம்ட்டு மட்டும் கிடையாது, எல்லா விதமான கோரிக்கையும் உடனே நிறைவேற்றி தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை வந்து இந்த முடிச்சியை உங்கள் கையில் வச்சுக்கிட்டே வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அது நிறைவேறியே தீரும். நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை சொல்லும்போது முருகப்பெருமானே வந்து நம்முடைய பிரச்சனையை நேரில் வந்து தீர்த்து வைப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த மந்திரம், சகல காரிய வெற்றிக்கும் உதவக்கூடிய ஒரு மந்திரம், நம்முடைய வாழ்க்கையை நல்ல ஒரு வளமான வாழ்க்கையாக மாற்றி தரக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து இந்த நாள்லன்னு மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் நானூறு பரிகாரம் செஞ்சும் வழிபாடு செஞ்சும் பலன் கிடைக்கலினாலும் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனையானது நொடிப்பொழுதில் நீங்கும். உங்களுடைய வேண்டுதல் உடனே வந்து நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்து இந்த முடிச்சியை பூஜை அறையில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வேண்டிக்கிட்ட அந்த கோரிக்கை நிறைவேறின பிறகு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கோவில் உண்டியலில் வந்துட்டு இதை நீங்கள் போட்டுருங்க. ஒவ்வொரு வேண்டுதல் பார்த்தீங்கன்னா நிறைவேறி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு அதுக்கான காணிக்கையை வந்து செலுத்துவோம். ஆனால் இது வந்து நம்ம முன்னாடியே காணிக்கையை எடுத்து வச்சுட்டோம். முருகப்பெருமான் நடத்தி தருவாருன்ட்டு நம்பிக்கை வச்ச பிறகு தான் நம்ம வந்து இந்த வழிபாடையே வந்து செய்கிறோம். அப்போ நம்பிக்கையே வந்து இங்கே ஜெயிச்சிரும். அதனால் இன்றைக்கி நீங்கள் வைக்கக்கூடிய இந்த முடிச்சுக்கு பவர் வந்து அதிகம். கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.